Lok Sabha தேர்தலில் Tirunelveli தொகுதி அப்படின்னாவே அனைத்து கட்சிகளாலும் மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கு. இங்க எந்த கட்சி வேட்பாளர் ஜெயிக்கிறாரோ அதே கட்சி தான் தமிழகத்துல பெரும்பாலான தொகுதிகளில் வெல்வது வாடிக்கையா இருக்கு. அந்த வகையில திருநெல்வேலி அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்ட் செட்டிங் செய்யக்கூடிய தொகுதியா இருக்கு. தென்னிந்தியாவுடைய ஆக்ஸ்போர்ட்னு அழைக்கப்படுறது தான் நெல்லை மாவட்டம். அந்த அளவுக்கு கல்வி நிலையங்கள் குவிஞ்சு கிடக்கு. கல்வி அறிவு அதிகம் உள்ளவர்கள் வாழக்கூடிய தொகுதியா இருக்கு நெல்லை. தமிழ் புலமை மிக்க மக்களை கொண்ட தொகுதியா இருக்கு திருநெல்வேலி. நெல்லை Lok Sabha தொகுதிகள்ல ஆலங்குளம், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நான்குநேரி, ராதாபுரம் ஆகிய சட்டசபை தொகுதிகளும் இடம்பெற்றிருக்கு. ஆரம்பம் முதலே இந்த தொகுதியில காங்கிரஸ் கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. எங்க காங்கிரசுக்கு செல்வாக்கு குறைஞ்சாலுமே நெல்லையில மட்டும் எப்பவுமே செல்வாக்கு குறையறதில்ல. காங்கிரஸ் இங்க 5 முறை வெற்றி பெற்று அசத்தி இருக்கு. ஆனா அதிமுக அதை விட அதிகமா 7 முறை வெற்றி பெற்றிருக்கு. திமுகவுக்கு இங்கு 2 முறை வெற்றி கிடைச்சிருக்கு. தற்போது திருநெல்வேலி தொகுதி எம்பியா அதிமுகவுடைய KRB Prabhakaran பதவி வகிச்சுட்டு வர்றாரு. இவர் முதல் முறையா Lok Sabha வுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. BA BL படிச்ச வழக்கறிஞர் பிரபாகரன் 38 வயதே ஆன இளைஞர். Lok Sabha வில் இவருடைய பங்களிப்பு மெச்சும்படியா இல்லை. இதுவரைக்கும் 124 கேள்விகளை எழுப்பியிருக்காரு. மாநில சராசரி 417 அப்படிங்கிறத ஒப்பிட்டா இவருடைய கேள்விகளுடைய எண்ணிக்கை மிக குறைவாதான் இருக்கு. Lok Sabha வுக்கு பெரும்பாலும் தவறாம போயிடுறாரு. இதனால கண்டிப்பா அவரை பாராட்டலாம். இவருடைய வருகை பதிவேடு 81% இருக்கு. நெல்லை Lok Sabha தொகுதியில இருக்கக்கூடிய ராதாபுரம், திசையன் விளை, குட்டம், உவரி, இடையன்குடி உள்ளிட்ட பல பகுதிகளிலும் கடும் குடிநீர் பஞ்சத்துல சிக்கி இருக்கு. நான்குநேரி தொகுதியில பெரும்பாலும் இதே நிலைதான் நீடிச்சிட்டு இருக்கு. வற்றாத ஜீவநதி தாமிரபரணி ஒரு பக்கம் வீணா கடல்ல கலந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த பகுதியில மக்கள் தண்ணீர் இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைய சரி செய்யல அப்படிங்கிற மக்களுடைய எதிர்ப்பு MP Prabhakaran மீது இருக்குது. இந்த முறை திமுக கூட்டணியில காங்கிரசுக்கு நெல்லை தொகுதி ஒதுக்கப்பட்டா அதிமுகவுடைய வெற்றி கேள்விக்குறிதான்னு சொல்லுது கள நிலவரம். மேலும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.